காஃபி சாப்பிட்டாச்சானா டிஃபன் சாப்பிட்டாச்சானா மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டியா, திருப்பி கொடுத்துட்டியா அப்படின்ற பேச்சாதான் ஊரா இருக்கு, ரோதனையா இருக்கு.
ம். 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 பெரிய ரோதனையா இருக்குது உண்மையா சொல்லணும்னா.
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஃபார்மை வந்து ஃபில் பண்ணிட்டு கொடுத்துருங்க.
ம்.
அப்படி டிராஃப்ட் லிஸ்ட்ல வரல அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸ் போட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம்.
பதட்டப்பட வேண்டாம், சங்கடமா தான் இருக்கு.
இல்ல, நிறைய பேருக்கு ஆதார் கார்டுல பேர் வேற மாதிரி இருக்கு, வாக்காளர் அட்டையில பேர் வேற மாதிரி இருக்கு.
ம்
அதனால வந்து ஆன்லைன்ல எனுமரேஷன் ஃபார்மை வந்து இது பண்ண முடியலன்றாங்க.
ம் ஃபில் பண்ண முடியலன்றாங்க
அவங்களாம் என்ன பண்ணணும்னா, ஃபார்ம் எயிட்டுன்னு ஒன்று இருக்கும், ஆன்லைன்லேயே இருக்கும்.
ஆன்லைன்லேயே.
அதில் வந்து அவங்க கரெக்ஷன் கொடுக்கலாம்.
ம் ம்
எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில், அதாவது இரண்டு நாளில் வந்து நாங்கள் வந்து அந்த கரெக்ஷனை வந்து இது பண்ணிடுவோம், ரிவ்யூ பண்ணி பண்ணிடுவோம்னு சொல்கிறானுங்க.
ஆனா சில பேர்த்துக்கு வந்து ஒன்பது நாள் ஆச்சு.
ஆனால் அப்படி நடக்குதான்னு தெரியல நமக்கு.
இல்ல ஆகல, இல்ல இல்ல ஒரு சிலருக்கு ஆயிருக்கு.
ம்.
இப்போ ஒன்பது நாள் ஆச்சு.
ஓகே.
எட்டாம் தேதி வந்து ஃபார்ம் எயிட் சப்மிட் பண்ணதுக்கு இப்போ வரையும் மாறல.
ம். அது மாதிரி சில பேருக்கு ஆகுது.
மா எனக்கே மாறல, அதனால தான் நான் தெரியும்.
ஓ, Twitter அக்கௌண்ட் சஸ்பெண்ட் ஆச்சுன்னா சில பேருக்கு ரெண்டு நாள்ல கிடைச்சிருது, சில பேருக்கு இருபது நாள் ஆகுது, சில பேருக்கு ரெண்டு வருஷம் ஆகுது. அது மாதிரி Twitter அக்கௌண்ட் மாதிரி வச்சுட்டானுங்க அதை.
ம் ஆமா சரி.
சரி, ஏதோ ஒன்று அது நமக்கு வாய்த்த தேர்தல் ஆணையம் இப்படி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு அடுத்து போக வேண்டியதான்.
இப்படி ம் ம்
இந்த பிஎல்ஓக்கள் படாத பாடுபடுறாங்க ஒரு கட்சிக்கிட்ட.
ம்
நான் வந்து நாம் தமிழர்கிட்ட தான் படாத பாடுபடுவாங்கன்னு நினைச்சேன்.
அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு.
நாம் தமிழர் வந்து ப்ராப்பரா செஞ்சிடுறாங்க.
ம்
அதாவது அவங்க நாம் தமிழர் என்ன பண்றாங்கன்னா, அக்கம் பக்கத்துல இருக்க திமுக அதிமுக வார்டு செயலாளர்கிட்ட போய், அண்ணே நாங்களும் தற்கொலைகள் மாதிரி தான், எங்களுக்கு ஃபில்லப் பண்ண தெரியாது, நீங்களே பர்ஃபெக்டா ஃபில்லப் பண்ணி எங்களுக்கு ஓட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ம் இல்ல அவங்க இந்த மாதிரி ரோதனை பண்ண மாட்டாங்க.
ஆமா,
இவங்க இருந்துட்டு திமுக காரங்களுக்கு மட்டும் திமுக பிஎல் டூ ஃபில் பண்ண, டேய் அதே கட்சிக்காரருக்கு.
ஒரு ரகசியத்தை நம்ம சொல்லி ஆகணும்.
ம்
எஸ்ஐஆரை திமுக கடுமையாக எதிர்த்து கொண்டே இருக்கிறது.
ம்
எஸ்ஐஆரை எதிர்க்கிறதுனா எஸ்ஐஆரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எதிர்க்கல, எஸ்ஐஆரை முழுமையா செய்யுங்க, எது பண்ணாலும் பர்ஃபெக்டா செய்யணும் அப்படிங்கிறதா திமுகவுடைய நோக்கம்.
டைம். ம்
இது வந்து எலெக்ஷன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு பீகார்ல நீங்க பண்ண மாதிரி எஸ்ஐஆரை அடுத்து தேர்தல் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மே மாதத்துல தேர்தல் வரக்கூடிய மாநிலங்கள்ல அவசர அவசரமா செய்யாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலுக்கு இதை வச்சுப்போமே, இப்ப என்ன குடியா முழுகிட போகுது அப்படிங்கிறதா திமுகவுடைய இது.
ம் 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 இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்போ உங்கள நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க, எனக்கு அப்போ ஓட்டு இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் செயல்முறையில் என்ன வித்தியாசம்ன்றதை பார்த்துருவோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பாளர் ஃபார்ம் ஒன் போன்ற படிவங்களில் குடும்பத்தின் விவரங்களை கையால் பதிவு செய்தார்.
ம்.
ஒவ்வொரு நபரும் புதியதாக பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
பழைய பட்டியலில் இருந்தவர்கள் இயல்பாக தொடர்ந்தார்கள். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்தோம் அப்படின்னா புதிய வாக்காளர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே உள்ள வாக்காளர்களும் எனுமரேஷன் ஃபார்ம் ஒன்றை நிரப்பி தகுதியை உறுதிப்படுத்த வேண்டும்.
நிரப்பி கொடுத்து.
ஃப்ரெஷ் வெரிஃபிகேஷன் முறை நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஓகே, இப்போ இதுக்கு பயன்படுத்தப்பட்ட படிவங்கள்லாம் அது நிறைய இருக்கு, அதை நம்ம கார்டா போட்டுடலாம். அடுத்து தேவைப்படும் ஆவணங்கள் அப்படின்றத பாத்தீங்கன்னா, ஆவணங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல கட்டாயம் இல்லை.
ம்.
வயது முகவரிக்கு ஆவணங்கள் இருந்தால் பரிசீலித்தன. இப்ப புதுசா சேர்றவங்களுக்கு மட்டும் எஸ்எஸ்எல்சி ஃபார்ம் இருந்தாலோ பர்த் சர்டிபிகேட் இருந்தாலோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
பர்த் சர்டிஃபிகேட்டு எதுவாக இருந்தாலும் கொடுக்கலாம்,
அது இல்லாம பக்கத்துல உள்ளவங்க யாராவது ஆமா அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இதுவே இங்கே வந்தா எபிக், புகைப்படம், முகவரி, வயது ஆகியவை கட்டாயமாக சரிபார்ப்புக்கு உட்பட்டவை. Aadhaar matching, duplication removal, migration tracking ஆகியவை மிக கடுமையாக செயல்படுத்தப்படும். இருப்பில் உள்ள வாக்காளர்கள் செய்ய வேண்டியது என்ன? அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னன்னா, இருந்த வாக்காளர்கள் பெயர் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இயல்பாகவே தொடரும். திருத்தம், சேர்க்கை, நீக்கம் ஏற்பட்டால் form six, form seven, form eight மூலம் செஞ்சுக்கலாம்.
நீங்க செஞ்சுக்கலாம்.
இங்கே வந்து ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் உள்ளவர்கள் எனுமரேஷன் பகுதியை திருப்பி திருப்பி நம்ம உறுதிப்படுத்த வேண்டும். இதுதான் பெரிய சிக்கலா இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்குல்ல, அந்த இது கிட்டத்தட்ட மூணு வருஷம்.
சொல்றப்ப பயமா இருக்குது. ஆக்சுவலா இந்திய மனோபாவம்னு ஒண்ணு இருக்கு.
ம்
ப்ராப்பரா வந்து அவங்களுடைய லைஃப்பை வந்து டாக்குமெண்ட் பண்ணி வைக்க மாட்டாங்க.
ம் ம்
அதாவது டாக்குமெண்ட்ஸையே டாக்குமெண்ட் பண்ணி வைக்க மாட்டாங்க. நாம வந்து எலெக்ஷன்ல பூத்துல எல்லாம் உட்காந்துருக்கோம், நமக்கு தெரியும் எல்லாருக்கும் அடையாள அட்டை கொடுத்தாச்சு, வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தாச்சு.
ம்
ஆனா ஓட்டு போட வரும்போது பெரும்பாலான ஆட்கள் வாக்காளர் அடையாள அட்டையை கொண்டு வருவதில்லை.
ம் ம்
அட்ரஸ் ப்ரூஃப்னு சொல்லிட்டு டிரைவிங் லைசன்ஸையோ ஆதாரையோ அல்லது வே வேற எதையாவது வந்து கொண்டு வருவாங்க.
ஆதாரையோ பூத் ஸ்லிப்பு
பூத் ஸ்லிப் வச்சிருப்பாங்க. பூத் ஸ்லிப் வச்சிருந்தா எல்லாரையுமே அலோவ் பண்றது இல்லை.
ம்
சந்தேகம் இருந்தா இது கேட்போம், ஏதாவது ஐடி ஏதாவது வச்சுக்கலாம் கேட்போம். ஐடி வந்து எதை காமிச்சாலும் ஒத்துப்போம். என்ன பிரச்சனைனா பல பேர் வந்து தங்களுக்கு வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையை எங்க வச்சிருக்கோம்னே தெரியல.
ம் ம்
இப்போ எபிக் நம்பர் தேவைப்படுது, அவன் இருப்பின் அப்படின்னு சொல் சொல்லிட்டு ஆப்ஷனலா கொடுக்குறான்.
ம்
இருந்தாலும் கூட எபிக் நம்பரை வந்து நம்ம மென்ஷன் பண்றது வந்து வேலிட்.
ம்
நம்மளுடைய பெயர் விட்டு போகாமல் இருப்பதற்கு நம்மளுடைய வாக்காளர் அடையாள அட்டை என்ன என்ன வந்து அந்த ஃபார்ம்ல வந்து குறிப்பிடுவது ரொம்ப முக்கியம். ஆனா நிறைய பேர் அந்த அட்டையை எங்க வச்சிருக்கேன்னு தெரியல.
ம்
ஏதோ சீட்டு போட்டு ஒரு கார்டு கொடுப்பான்ல, அந்த காட்டை கார்டை வந்து மறந்து வச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சிருக்காப்ல. இதுல பிரச்சனை என்னன்னா, தாவேக்காவுடைய வாக்காளர்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, அவங்க கிளைம் பண்றாங்க இல்லையா, ஒரு எலெக்ஷன்ல கூட இது வரைக்கும் ஓட்டு போடல தவெகவுக்கு.
ம்
தாவேக்காங்கிறது வந்து தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், அது அங்கீகரிக்கப்படாத கட்சி.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி.
நீ வந்து கட்சி மாதிரி ஒரு எலெக்ஷன்லயாவது நீ போட்டியிட்டாதான் நீ கட்சியா மாற முடியும்.
ம் ம்
ஈரோடு கிழக்கு தேர்தல் வந்தது, போட்டி இல்லை. பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எண்ணம் இருந்தது. அப்பயாவது சில வேட்பாளர்களை சுயேட்சையாக போட்டியிட வச்சிருக்கலாம்.
ம்
விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி வந்து பெரிய ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாரு. எண்பத்தி ஒன்பதில் தொடங்கி அவருடைய ரசிகர்களை சுயேட்சையா ஆங்காங்கே உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இதெல்லாம் களமிறக்கி இருக்கிறாரு.
இவங்களும் உள்ளாட்சி இல்ல இல்ல உள்ளாட்சி தேர்தல்ல அவங்களும் நின்னாங்க, விஜய் மக்கள் இயக்கமா நின்னாங்க. இவர் எதுவும் இவங்களுக்கு ஓட்டு போடு அதெல்லாம் வந்து ஆ
அப்படிலாம் எதுவும் சொல்லலை. அவங்க விஜய் மக்கள் இயக்கம், நாங்க விஜய் ரசிகர்கள் அவங்க சொல்லிக்கிட்டு நின்னாங்களே தவிர்த்துட்டு நாங்க விஜய் மக்கள் இயக்கம், எங்களை வந்து தலைவர் சப்போர்ட் பண்றாரு அப்படின்லாம் சொல்லிலாம் நிக்கலன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
அந்த வகையில் பார்க்க போனால் நீங்க இந்த வரைக்கும் எலெக்ஷனையே பார்த்தது கிடையாது. எலெக்ஷனுடைய ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதற்கான முன் அனுபவத்தை பெறுவதற்கு விஜய் தயாராக இல்லை.
ம்
அது வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்ப திடீர்னு எஸ்ஐஆர் மாதிரி ஒரு ப்ராசஸ் வரும்போது தவெக கட்சி உறுப்பினர்கள் அதை வந்து எப்படி ஃபில்அப் பண்றதுன்னு தெரியல. தம்பி ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னப்பா பண்ணிட்டு இருந்த, கார்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்ஓ போய் கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய பதில், அப்ப ஷாஜகான் பார்த்துட்டு இருந்தேன், தமிழன் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்றாங்க.
ம் ம் ம்
அதையெல்லாம் வச்சு எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து நம்ம வந்து ஃபில்அப் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ இந்த ஃபார்ம்ல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. நேற்று டெய்லி ரோஸ்ட்லையும் ஏலியனும் அரவணையும் பேசுனாங்க, நம்ம அதை பற்றி பேசணும். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த படிவத்துல என்னெல்லாம் உங்களால செய்ய முடியுமோ, ஃபில் பண்ண முடியுமோ கொடுத்துருங்க. டிராஃப்ட் லிஸ்ட்ல பேர் வரலன்னா ஃபார்ம் சிக்ஸ் வந்து கொடுத்துருவோம். இப்போ இதுல பெரிய சிக்கல் என்னன்னா, அவங்களுக்கு வந்து புரியாத விஷயம் எப்பிக்குங்கிறதுல ரெண்டு சைடும் போடணுமா இல்லையான்றது அவங்களுக்கு தெரியல. யாருக்கு? பிஎல்ஓக்களுக்கே தெரியல.
ம்.
ஞானேஷ்குமாருக்கு.
ஏன்னா வந்து தேர்தல் கமிஷன் வந்து அரசு அதிகாரிகளுக்கு முறையான வழிகாட்டுதலை வழங்கலை.
ம் ம் ம்
அதுவும் இல்லாமல் அந்த ஃபார்ம் நம்ம வந்து பார்க்குறோம், நான் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டேன்.
ம் ம்
இந்த ஃபார்மை படிக்கும்போது அது எப்படி இருக்குன்னா, முன்னாடி ஜுனூன் தமிழ்னு ஒரு தமிழ் சொல்லுவாங்க.
ம் ம்
ஜுனூன்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி சீரியஸை வந்து தமிழில் டப் பண்ணாங்க. டப் பண்ணும்போது அதுல மீட்டர்ல வந்து இதெல்லாம் வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆருக்கு முன்னாடியே, ஓகேவா?
ம் எப்போ? ஓகே. ம்
அப்போ வந்து மீட்டர்ல நிக்கணும்னு சொல்லிட்டு தமிழை வந்து இழுத்து இழுத்து டப்பிங் ஆர்டிஸ்டுங்க பேசினாங்க.
ம்
அந்த தமிழுக்கு ஜுனூன் தமிழ்னு ஒரு பேர் வந்தது.
ம்
அதாவது ஹிந்தி மாதிரியே தமிழை பேசுவது.
ம்
அது போலதான் இந்த ஃபார்மை வந்து அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்
இந்த ஃபார்ம்ல ஓரளவுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல பேர் இருந்தவர்கள் கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கிட்டு நிரப்பிடுறாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து நீண்ட கால தேர்தல் தேர்தல் உடன் அவங்களுக்கு நீண்ட கால ஒரு அனுபவம் இருக்குன்னு வச்சுங்களேன். புதியதாக வாக்களிப்பவர்கள், டூ கே கிட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜென்சிக்கள், இவங்கெல்லாம் வந்து குழப்பம் அடைகிறாங்க.
ம்
ஏன்னா வந்து அந்த மூணாவது பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பெட்டியில வந்து உறவினரின் பெயர் மேல வந்து வாக்காளருக்கு உறவினர் விவரங்கள் அப்படின்னு போட்டுட்டு இதுல வந்து வெறுமனே பெயர்னு போட்டிருக்கான்.
ம்
உறவினர் பெயர்னு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, அப்பா பெயர், அம்மா பெயர், பாதுகாவலர் பெயர்னு போட்டிருந்தா பரவாயில்ல, வெறுமனே பெயர்னு போட்டிருக்கான். அந்த இடத்துல நம்ம பேரை போடணுமா?
ம் இல்ல நம்ம யாரு
அதுக்கப்புறமா அந்த பெயர்னு போடப்பட்டு இருக்கிறவருக்கு வந்து தந்தை பாதுகாவலர் பெயரு, அவங்களுடைய உறவு, உறவின் முறைன்னு போட்டிருக்கான்.
ம்
இந்த உறவின் முறையில ஒரு கன்ஃபியூஷன் வருது.
அப்பான்னு போறதா தந்தைன்னு போறதா?
அப்பான்னு போடுறதா, அதாவது வந்து கீழே இருக்க வாக்காளருக்கு வாக்காளருடைய உறவு, அவங்க ரெண்டு பேரோட டீட்டெயில் கேட்கலாம், அதை போடுறதா, அந்த உறவு முறையை போடுவதா, இல்ல நமக்கு இவங்க என்ன உறவு முறைன்னு போடுறதா, இது போன்ற கன்ஃபியூஷன்கள் இருக்கு.
ம் ம் ம்
இதை இவர்கள் பிஎல்ஓ கிட்ட கேட்கும்போது என்னன்னா, பிஎல்ஓக்களுக்கு வந்து சிம்பிளா அவங்க சொல்லி அமைச்சிருக்கிறாங்க, இதுக்குள்ள இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கு, இதுல வந்து தமிழாக்கத்துல பிரச்சனை இருக்குன்னு போது அவங்களால பதில் சொல்ல முடியல.
இல்ல பிஎல்ஓக்கு வந்து பிஎல்ஓக்கு வந்து ஃபார்மை ஃபில் பண்ணி தரணுன்ற அவசியமே கிடையாது.
கிடையாது.
அவங்களுக்கு வேலை டிஸ்ட்ரிபியூஷன் பண் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது, கலெக்ட் பண்றது, இவ்வளவுதான் அவங்க வேலை. அதை அப்லோட் பண்றது.
இவ்வளவுதான்.
அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ண வேண்டிய த தலைவலி நமக்கு தான்.
ம் நமக்கு தான் இருக்கு. நாம அசிஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, அவங்க பிஎல்ஓக்களுடன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய பிஎல்ஏக்கள் போறாங்க. இதற்கான ப்ராசஸ்லாம் ஒரு வருஷம் முன்னாடியே நடந்து போச்சு.
ம்
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்னதான் எஸ்ஐஆரை எதிர்த்து கொண்டிருந்தாலும் திமுக ஓராண்டுக்கு முன்னாடியே எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்ன செய்வது, யார் யார் பிஎல்ஏக்கள், பிஎல்ஏக்கள் மட்டும் கிடையாது, திமுகவுடைய தகவல் தொழில்நுட்ப அணி வாக்காளர்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவதற்காக பிடிஏக்கள் போட்டிருக்காங்க.
என்ன எல்லாம் பண்ண ம் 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 பிடிஏ. ம்
ஐடி விங்ல இருந்து பிடிஏ போட்டிருக்காங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க.
அது இல்லாம பிஎல்சி இருக்கு, பூத் லெவல் கமிட்டி இருக்கு. ம்.
இதுல பிஎல்ஏங்கிறது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆட்கள். இவங்க கூட போறாங்களா?
பூத்துக்குள்ள இருக்க ஆட்கள்.
பிஎல்ஓடன் கரெக்டா வந்து பிஎல்ஓ கரெக்டா வேலை பார்க்குறாப்ல, பிஎல்ஓ வந்து கரெக்டா வந்து ஃபார்ம்ஸை கொடுக்குறாரா, ஃபார்ம்ஸை திரும்ப வாங்குறாரான்னு வாட்ச் பண்றதுக்கு தான் பிஎல்ஏக்கள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட்டுகள் அவர்களுடன் போறாங்க.
ம்.
அவங்க போகும்போது தற்கொலைகள் என்ன பண்றாங்கன்னா, நீ பிஎல்ஓவா, நீ ஏன் கூட வர அப்படின்றாங்க.
ம். ம்.
நாளைக்கு இவங்க எலெக்ஷன் பூத்துக்கு போயிட்டு அங்க கட்சியுடைய வேட்பாளர்களுடைய பூத் ஏஜென்ட்கள் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா, நீங்க எல்லாம் தேர்தல் கமிஷனுடைய அதிகாரிகளா, நீங்க எதுக்கு இங்க உட்காந்துருப்பீங்கன்னு வந்து கேட்பானுங்க போடுறது.
ம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், விஜய் எங்க நின்னாலும் இந்த மொத்த பைத்தியக்கார கூட்டமும் அங்க போய் நிக்கும்.
உனக்கு தெரிஞ்சதெல்லாம் teaser, Twitter, likes, viral, reshare, retweet, இதுதான் உனக்கு எல்லாம் தெரியும்.
ம். Organic views. ம்.
நீ எல்லாம் கட்சியை ஆரம்பிச்சுட்டு வந்துட்டனா இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இங்க சும்மா கட்சியை நடத்தல.
இவங்க ம்.
எழுபத்தஞ்சு வருஷமா ஒரு கட்சி இருக்குது, ஐம்பது வருஷமா ஒரு கட்சி இருக்குது, நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா ஒரு கட்சி இருக்குதுன்னா சொன்னா அந்த கட்சிகள் எல்லாம் சும்மா உட்காந்து வாயால வடை சுட்டுக்கிட்டு இல்லை.
ம்.
அவர்களுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. ஒரு தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்ளணும், தேர்தலுக்கு என்னென்ன இன்ஃப்ரா நாம கிரியேட் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
தேர்தல் கமிஷன் ஒரு இன்ஃப்ரா கிரியேட் பண்றதுங்கிறது வேற. அதை தவிர்த்துட்டு கட்சிகள் வந்து தேர்தலை நடத்துவதற்கு உதவியாக நாம ஒரு இன்ஃப்ரா வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கட்சிகளுக்கு தெரியும், ரசிகர் மன்றங்களுக்கு தெரியாது.
அதாவது நூறு பேத்துக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு தான் பிஎல்சி போட்டாங்க இல்லையா, பூத் லெவல் கமிட்டி.
ம்
இப்போ அதை வந்து இந்த ஓரணியில் தமிழ்நாடு எல்லாம் கொண்டு வந்த அப்புறம் இப்போ வந்து இருபத்தஞ்சு பேத்துக்கு ஒரு பார்ட்டி மெம்பர் போட்டாச்சு.
ம்
அப்படி வந்து ஒரு கட்சி ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு.
ஒரு கட்சி ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. இல்ல அதிமுகவும் வந்து அவர்களுடைய வழக்கமான அந்த வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள், அது வந்து சந்தேகம் கிடையாது.
ம். ம்.
பாஜக அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த திருட்டு வேலைகளை எல்லாம் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து செய்யக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம்.
ம். ஏன்னா அன்னைக்கு ம்.
ஆனா இப்போ வந்து திமுக போய் தியேட்டர்ல கட் அவுட் வைக்கணும், பாலாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா திமுகவுக்கு தெரியாது, அதிமுகவுக்கு தெரியாது.
ம். ம். தெரியாது. ம்.
அதிமுக கூட தெரியும், அவங்க எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கும் பண்ணவங்க தான்.
ம். ம்.
திமுகவினருக்கு தெரியாது, மற்ற கட்சிகளுக்கு வந்து தெரியாது. தியேட்டர்ல ஒரு படத்தை வந்து எப்படி ஹிட் பண்றது, இவங்க இன்ஃபுளுசர்ஸை வந்து எப்படி வந்து எப்படி அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து அந்த படத்தை பற்றின பாசிட்டிவ் டாக்ஸை வர வைக்கிறது, இதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளுக்கு எப்படி தெரியாதோ அது போல தேர்தலில் என்ன நடைமுறைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரியாத ஒரு தற்குறிகளாக இவங்க வந்து இருக்கிறாங்க. கேட்டா நாங்க ஒரு கட்சின்றாங்க, எங்களுக்கு தொண்டர்கள் இருக்குன்றாங்க, உங்களுக்கு வந்து ஒரு நாங்களும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம், எஸ்ஐஆர்ஐ எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம்.
அதாவது ஒரு
எஸ்ஐஆர்ஐ எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு உங்ககிட்ட என்ன வேலிட் பாயிண்ட் இருக்கு?
ஒரு மீம் இருக்கும்ல, ஒரு நாய் ஜல்லிக்கட்டு பந்தயத்துக்குள்ள வந்து நானும் வேடிக்கைக்கு வரேன்னு, அந்த மாதிரிதான் வந்து இவங்க இது பண்றாங்க.
எஸ்ஐஆர்ஐ கொண்டு வந்தது யார்?
Modi.
மோடிஜின்னு நம்ம சொல்லக்கூடாது, தேர்தல் ஆணையம்னு சொல்லணும்.
ஏழை தேர்தல் ஆ.
லீகலா நாம வந்து தேர்தல் ஆணையம் சொல்லணும்.
ம்.
தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர்ஐ கொண்டு வந்திருக்கிறது. எஸ்ஐஆர்ஐ நீ எதிர்க்கிறனா நீ யாரை எதிர்க்கணும்?
தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும், திமுகவை கடிக்கிற
நீ யாரை எதிர்க்கிற கிடைக்கிற அப்பாடா நீ தற்கொலை இல்லாமல் வேறு என்ன தற்கொலைன்னு சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்றாங்க.
தற்கு. அதாவது அவர் யார்கிட்ட சொல்றாருன்னா இந்த இளம் பேச்சாளர்கள்ட்ட தான் சொல்றாரு.
ஓகே, அவங்க தற்கொலைன்னு சொல்லாதீங்கன்றாரு.
எலி டாக்டர் எழிலன் வந்து, டேய் நாங்கெல்லாம் வந்து பூமர்ஸ் ஆயிட்டோம், எங்களுக்கு தெரியாது அவங்க கிட்ட எப்படி பேசுறது, நீங்க தான் அவங்க கிட்ட பேசுற மொழியில பேசி.
ம் ஏங்க அவங்க கிட்ட பேசுறதுக்கு யாருக்குமே தெரியலீங்க, அதான் பிரச்சனையா இருக்குது.
ம். அது
கடிக்கிறானுங்க, நம்ம எப்படி டீல் பண்ண முடியும்?
ம்.
ரோட்ல போறப்ப நாய் வந்து நம்மளை கடிக்குதுன்னு வச்சுங்களேன்.
ஆ.
முன்னாடிலாம் வந்து அந்த நாயை தடவி கொடுத்தா அந்த நாய் கடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது அந்த காலத்து நாய்கள்.
ம்.
ஆனா இப்ப நம்ம எந்த நாயை தடவி கொடுத்தாலும் அது வந்து நம்மளை கடிக்க வருது.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி ஏதாவது ஒரு நாய் கடிச்ச நாயை வந்து நம்ம திருப்பி அடிச்சு அதுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா கொலை வழக்குல கைது பண்றாங்க.
ம்.
மயிலாப்பூர்ல ஒரு டீ கடைக்காரரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
கொலை வழக்குலையா?
ஆமா ஆமா, நாயை கொலை செய்ததாக விலங்கு நல ஆர்வலர்களை புகார் கொடுத்து அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
ம். இன்னி இன்னைக்கு கூட வந்து ஒரு நாய் குறுக்க புகுந்து ஒரு தம்பதிகள் பைக்ல போனவங்க பஸ் மேல விழுந்து இறந்துருக்காங்க.
ம். ஓ, நம்ம நாய்களை பற்றி பேசணுமா தற்கொலைகளை பற்றி பேசணுமா?
ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி.
ஓகே, இதுங்களால வரக்கூடிய கேடுகளை ஒரு தேர்தல் தோல்வி தற்கூரிகளை தெரிய வச்சணும் இல்லையா?
ம். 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 இது பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் கிடையாது தம்பி. நீ வாயில வடை சுட முடியாது தம்பி.
கிடையாது. ம்.
நீ வந்து எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கணும்.
ம்.
எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கணும்னா பதினேழு சதவீத வாக்குகளை வாங்க முடியாவிட்டால் உனக்கு நீ கட்டின டெபாசிட் தொகை கிடைக்காது.
ம்.
டெபாசிட்டுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கௌ- கௌரவமான ஒரு விஷயம்.
ம்.
அரசியல் கட்சிகள்லாம் வந்து அந்த டெபாசிட்டை இழக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அதாவது தமாக மாதிரி இன்னைக்கு வந்து இப்போ சீன்லேயே இல்லாத கட்சி, ஒரு ஜோக்கர் கட்சி கூட நம்ம எப்படியாவது டெபாசிட்டை வாங்கிடணும்னு சொல்லிட்டு தான் ஒர்க் பண்ணுவாங்க.
ம். ம்.
முதல்ல நீங்க டெபாசிட்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, அதுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதத்தை வாங்கணும்னு நினைங்க. இன்னிய வரைக்கும் இந்த கட்சி இருக்குதுல்ல, நாம் தமிழர் கட்சி, ரெண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிச்சாங்களா, பதினஞ்சு ஆண்டு இன்னமும் கூட அவர்களுக்கு டெபாசிட் என்பது கனவாகத்தான் இருக்கிறது.
ம். ம்.
பதினைஞ்சு ஆண்டுகளாக பல தேர்தல்களை போட்டியிட்டாங்க.
இந்த
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தல்களை போட்டிட்டு இருக்காங்க.
இந்த எம்பி தொகுதியில வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டு தொகுதியில.
எதுல
ஏதோ ரெண்டு தொகுதியில்.
அதான் பதினேழு சதவீத வாக்குகள் வாங்கினா நீங்க வந்து டெபாசிட் வாங்கலாம்.
ம்.
ஸோ டெபாசிட் வாங்குவதற்கு டெபாசிட்னா என்ன, நம்ம வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது என்னென்ன ஆவணங்களை இணைக்கணும்,
ம். அதையும் திமுக சதின்றாதீங்க.
வேணும்னா திமுகவிடம் சொல்லி நாம வந்து தற்குறிகளுக்கு, சாரி தற்குறிகளும் சொல்லக்கூடாது திமுக சொல்லுது, இருந்தாலும் வேறு வழி கிடையாது, தற்குறிகளுக்கு வந்து ஒரு பாடத்தை வந்து திமுகவினர் நடத்த வேண்டும்.
ம். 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 ம்.
அதாவது ஒரு எலெக்ஷன்ல வந்து எப்படி வேட்புமனு தாக்கல் பண்றது, வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது வேட்புமனுவை தாக்கல் செய்யக்கூடிய வேட்பாளர் அவருடைய சொத்து விவரங்களை கொடுக்கணும், அவங்களுடைய மனைவியுடைய சொத்து விவரங்களை கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு.
ம்.
உங்க மீது ஏதாவது வழக்குகள் இருக்கிறதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கொடுக்கணும். நீங்க பாருங்களேன், காமெடியா இருக்க போது இவங்க அந்த டீட்டெயிலாம் கொடுக்கும்போது என்னென்ன வழக்குடா உங்க மேல இருக்குன்னா, அஜித் ரசிகர்களுடன் மோதல், ரோகிணி தியேட்டர்ல வந்து கட் அவுட் மேல இருந்து கீழே விழுந்தப்ப வந்து கேஸ் போட்டாங்க, இது போன்ற விஷயங்கள் தான் வரும்.
ஆமா. ம். ஆன்லைன் அபியூஸ்.
ஆன்லைன் அபியூஸ், நான் Twitter ல வந்து அஜித் ரசிகர்களை திட்டினேன், ரஜினி ரசிகர்களை திட்டினேன், அதனால என் மேல கேஸ் கொடுத்துருக்குறாங்க, இது போன்ற விவரங்களை தான் தவெக வேட்பாளர்கள் வேட்புமனுல கொடுக்க போறாங்க.
ம். ம். அடுத்ததா செல்வ பெருந்தகை வந்து தாவேக்கான ஒரு கட்சியில கூட்டணினா வைக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காரு.
ம். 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 அது ஊடகங்கள் கூட்டி கொடுக்கக்கூடிய வேலையை செய்கின்றன. வேற என்ன சொல்ல முடியும் நம்மளுக்கு?
ம்.
இதை தவிர்த்து வேற ஏதாவது குறைவான வார்த்தைகளை சொல்ல முடியுமா?
ஆ.
தகுதியான வார்த்தைகளை சொல்ல முடியுமா?
நேத்து போன வாரம் ரேண்டமா செக் பண்ணேன், எந்தெந்த தொகுதியில யார் யாருக்கு என்னென்ன பிஎல் டூ இருக்குன்னு.
ம்.
சேலத்துல ஒரு தொகுதியில கூட காங்கிரஸ்க்கு பிஎல் டூ கிடையாது.
ம்.
தேமுதிகக்கு இருக்கு, BJP க்கு இருக்கு, ஆப்வியஸா டிஎம்கே admk க்கு இருக்குன்னு வைங்களேன்.
ம். ம்.
காங்கிரஸ்க்கு வார் ரூம் இருக்கிற அளவு கூட பிஎல் டூ வந்து போடாம இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து மாமன் இருக்கான் மலை.
எல்லாம் மேல இருக்கிறவங்க பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிக்கிறாங்க.
ஆ. ம்.
பீகார்ல இது மாதிரி பண்ணீங்க, என்ன ஆச்சுன்னு பாத்தீங்க.
ம்.
தமிழ்நாட்டுல நீங்க உஷாரா இருங்க.
திமுக எல்லாத்தையும் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இருக்கிறதுல வந்து இது கிடையாது.
ம்
அதுக்கு பிறகு வந்து சீட்டுகளை கேட்கறது, எதையுமே பண்ணாம ஒண்ணுமே உங்க மாமாவுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவரை திட்டாத ஒண்ணு.
ம் விசிகா கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு மாநாடு நடத்துறாங்க. ஒரு கான்செப்ட்ல மாநில சுயாட்சி, மது விலக்கு, அந்த மாதிரி ஏதோ ஒரு கான்செப்டை
அவங்க கட்சிங்கிறத விட இயக்கமா தங்களை கருதுறாங்க.
இயக்கமா இது பண்றாங்க.
அதனால கொள்கைகளை வந்து மக்களிடையே பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவான மாநாடுகளை வந்து ஒரு தீ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆணவ படுகொலைக்கு எதிராக தொடர்ந்து போராடுறாங்க. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை தொடர்ந்து போறாங்க. கடைசி பத்து வருஷத்துல காங்கிரஸ் தனியா முன்னெடுத்த போராட்டம் என்ன? இப்ப சிஏஏல அவங்க சேர்ந்தாங்கன்னா அதை முன்னெடுத்தது காங்கிரஸ் இல்ல, திமுக எடுத்தது. பிசிஆர் அமெண்ட்மெண்ட் வந்து அவங்க எடுத்தது இல்லை, அது விசிகா எடுத்தது. இந்த மாதிரி எதுவுமே செய்யாம நீங்க வந்து நாங்க இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
ம்.
அதுவும் சில காங்கிரஸ்வாதிகள் பேசும்போது பார்த்தா BJP யை விட மோசமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு அவங்களோட டோனு.
அது அது என்னன்னா, கீழே வந்து நாளைக்கு நீங்க வந்து வேட்பாளராக வந்து நிக்க போறீங்க, மேல டெல்லியில போய் காவடி தூக்கிட்டு வந்து இங்க ஏதோ ஒரு சீட்டை பிடிச்சி வேட்பாளராக நிக்க போறீங்க.
ம் ம் ம்
நீங்க பேசின பேச்சு எல்லாம் கீழே உங்களுடைய கூட்டணி கட்சியுடைய தொண்டர்களுடைய மனசுல இருந்து அழிக்க முடியாது, ரப்பர் போட்டு அழிக்க முடியாது.
ம் ம்
தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவோடு.
ம்
அதை வந்து காங்கிரஸ்காரர்கள் வந்து இந்த திருக்குறளுடைய குறளை புரிந்து கொண்டு நாம கலைஞருடைய தெளிவுரை அப்படிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணியில் தான் நம்ம இருக்க போகிறோம், இந்த கூட்டணியில நமக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுகளை தான் நாம வந்து போட்டியிட போகிறோம்.
ம் கலைஞரோட தெளிவுரையை படிங்க. ம் ம்
அப்போ கீழே நமக்கு வந்து பிரச்சாரம் பண்றதுக்கு ஆட்கள் வேணும், கூட்டணி கட்சி தொண்டர்கள் வேணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்கிறதா நம்மளுடைய ஒரே
இல்ல, இப்ப எல்லா தொகுதிக்கும் எல்லா தொகுதிக்கும் சட்டமன்ற பொறுப்பாளர்னு டிஎம்கே போட்டுருச்சு. விசிகா கண்டெஸ்ட் பண்ற தொகுதியா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கண்டெஸ்ட் எல்லாத்துலயும் போட்டாச்சு.
எல்லாத்துலயும் அவங்க வந்து
அங்க இருக்கிறவங்களோட நீ போய் பேசுறியா? பேசுறது இல்ல. இப்ப ரவிக்குமார், விசிகா ரவிக்குமார் கூட எஸ்ஐஆர் பத்தி எங்களுக்கும் சேர்த்து வகுப்படுங்கன்னு கேக்குறாரு. அவருக்கு வந்து இன்டென்ஷன் இருக்கு ஜெயிக்கணும்னு. உங்களுக்கு எதுவுமே இல்லையோ?
ஒரு இணக்கம் இருக்கணும் இல்லையா? அதாவது திருமாவளவன் அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியில போகும்போது முதல்வரும் சரி துணை முதல்வரும் சரி அங்க இருக்கக்கூடிய திமுகவினரும் என்ன சொல்றாங்கன்னா, யாரு ஜெயிச்சாலும் தோத்தாலும் அந்த ரிசல்ட்டை பத்தி கவலை இல்லை, இவருடைய ரிசல்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்,
ம் ம் மற்ற தொகுதியிலனா நான் நிக்கிறேன், இந்த தொகுதியில கலைஞரே நிக்கிறாருன்னு நினைச்சு வேலை செய்யுங்கன்னாரு.
இந்த இந்த தொகுதியோட ரிசல்ட் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதற்கு காரணம் என்ன?
ம் ம்
மனப்பூர்வமாக கொள்கை பூர்வமாக அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்ங்கிறதான் இல்லையா? நீங்க வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை, உங்களுக்கு சில எம்எல்ஏக்களை எம்பிக்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கூட்டணி கட்சியினரை இழிவுபடுத்திவிட்டு உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
ம்
ஏன் வந்து இந்தியா முழுக்கவே காங்கிரசுடன் கூட்டணி சேர்வதற்கு ஆர்வம் குறைவாக இருக்கிறதுனா உள்ளூர் காங்கிரஸ்காரர்கள் இது போல செய்யக்கூடிய வேலைகள் தான். நம்மளால வந்து பெயரோடையே சொல்ல முடியும். தமிழ்நாட்டுல வந்து யாரெல்லாம் என்னவெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறத பெயரோடையே சொல்ல முடியும். ஆனா அது வந்து சொன்னா நாகரிகமாக இருக்காது. நீங்க வந்து பத்திரிகையில எந்த மாதிரியான செய்திகளை கொடுக்குறீங்க, யார் மூலமாக கொடுக்குறீங்க, இதெல்லாம் வந்து திமுக தலைமைக்கு தெரியாதா?
ம் நமக்கே தெரியுது.
அவங்க ஆளுங்க கட்சியா இருக்கிறாங்க நமக்கே தெரியுதுன்னு போது திமுக தலைமைக்கு தெரியாதா? நாளைக்கு அவங்க உங்க தொகுதியில வந்து உங்களுக்கு கை சின்னத்துக்கு ஓட்டு கேட்கும் போது எப்படி திருமாவளவனுக்கு ஓட்டு கேட்கும் போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உத்வேகம் உங்களுக்கு ஓட்டு கேட்கும் போது இருக்கணும் இல்லையா அவங்களுக்கு?
ம். ம்.
இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்கணும், காங்கிரஸ் மனசுல வச்சுக்கணும். அகில இந்திய அளவுல காங்கிரஸ்காரர்களுக்கு ராகுல் காந்தி பாடம் எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. முதல் முதல்ல முதல்ல வந்து அவர் மக்களுக்கு வந்து பிரசன்டேஷன் போட்டு காமிக்கிறதை விட கட்சிக்காரர்களுக்கு பிரசன்டேஷன் போட்டு காமிக்கணும். எங்கெல்லாம் காங்கிரஸ்க்கு லெவரேஜ் இருக்கிறதோ, எந்த மாநிலங்கள் எல்லாம் காங்கிரஸ்க்கு லெவரேஜ் இருக்கிறதோ அங்க காங்கிரஸ் வந்து தொகுதிகளை பிரித்து கொடுப்பது, மற்ற பிரச்சனைகளை வந்து பார்த்துக் கொள்வது, இது மாதிரியான விஷயங்களை அவங்க முடிவு எடுக்கலாம்.
ம்.
எங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் கொஞ்சம் லெவரேஜ் குறைவாக இருக்கிறதோ, கூட்டணி கட்சிகளை சார்ந்து இருக்கிறதோ, அங்கெல்லாம் வந்து கூட்டணி தர்மத்தை வந்து அவங்க கடைபிடிக்கணும். கூட்டணி குலைஞ்சு போயிடக்கூடாது. ஏன்னா இப்போதைக்கு கூட்டணி என்பது இந்தியாவில் எந்த கட்சியை விடவும் காங்கிரஸுக்கு தான் முக்கியம். ஏன்னா காங்கிரஸ் தான் பாஜகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நம்பிக்கையை பொய்த்து போகும் வகையில வந்து நீங்க நடந்துக்க கூடாது. மேற்கு வங்காளத்துல அந்த அம்மா உங்களை சேர்க்கிறதே கிடையாது. எல்லா மாநிலத்திலும் கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்குது. அதுக்கு என்ன ராகுல் காந்தி மேல கோவமா, சோனியா காந்தி மேல கோவமா?
அங்க இருக்க லோக்கல்.
அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ஆட்கள் செய்யக்கூடிய பிரச்சனைகள் தான் பிரச்சனையாக இருக்கிறது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் முதல்ல அந்த மாநில தலைமைக்காவது கட்டுப்பட்டு இருக்கணும். அந்த ஹைராக்கி அதை வந்து அவர்கள் வந்து மெயின்டைன் செய்யணும். ஒரு கட்டுப்பாடாக இருந்தாதான் ஒரு ஒண்ணு வந்து நம்ம கட்சின்னு சொல்ல முடியும். இல்லைன்னா தற்கொலைகளுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
மீண்டும் அடுத்த பூமரில் அணத்துவோம். நன்றி, வணக்கம்.
Boomer Bagaimana?